தண்ணீரைப் போல் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அதற்கு ஒதுங்கி போகவும் தெரியும், அடித்துக் கொண்டு போகவும் தெரியும். வாழத் தெரிந்தவனிடம் வாழ்க்கை இருப்பதில்லை. பாசம் காட்டத் தெரிந்தவனிடம் உறவுகள் இருப்பதில்லை. உழைக்கத் தெரிந்தவனிடம் பணம் இருப்பதில்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவப் போவதில்லை. அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசிக்கிறாய்? அடுத்தவன் தப்பா நினைப்பான்னு நினைச்சுக்கிட்டே வாழ்வதை விட நம்மள தப்பா நினைக்க அவன் யாருன்னு கெத்தா வாழ்ந்திடணும். பிறரை வேதனைப்படுத்தி காணும் இன்பம் பிணத்தை பார்த்து சிரிப்பதற்கு சமம். உதறிய உறவையும் உதவிய மனிதரையும் என்றைக்கும் மறவாதே. உதறியவருக்கு பாடமாகவும் உதவியவருக்கு பாலமாகவும் இருங்கள். கை தவறினால் பொருட்கள் உடையும் என யோசிப்பவர்கள் வாய் தவறினால் மனம் உடையும் என யோசிப்பதில்லை. தகுதிக்கு மீறி கடனும் வாங்காதீர், யாருக்கும் வாங்கியும் கொடுக்காதீர். பணம்தான் மிகப்பெரிய பகையை உண்டாக்குகிறது.